ஹாய் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் Kokisaran. அம்மா ஊரில் வந்து பண்டிகை போட்டிருந்தாங்க. அதோடைய ஃபுல் வீடியோ தான் இது ஃபுல்லாகவே வந்து. வருஷம் வருஷம் பண்டிகை அப்படின்னா அம்மா வந்து எனக்கும் அண்ணாவுக்கு, அண்ணிக்கு, பாப்பாவுக்கு எல்லாத்துக்குமே சரி, பசங்கள்லேருந்து எல்லாத்துக்குமே வந்து ட்ரெஸ் எடுத்துருவாங்க. கிட்டத்தட்ட வீட்டில் பார்த்திங்கன்னா பதினோரு டிக்கெட் இருக்கும். பதினோரு பேருக்குமே வந்து ட்ரெஸ் எடுத்துருவாங்க. ஒரு வாரத்துக்கு முன்னாடி எல்லா ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டோம். அப்போ வந்து அண்ணிக்கும் எனக்கும் பாப்பாவுக்கும் எல்லாத்துக்குமே ஒரே மாதிரி வந்து ட்ரெஸ் எடுத்தோம். கொஞ்சம் டிஃப்ரென்ஸாக அந்த மாதிரி எடுத்தோம். பசங்க ரெண்டு பேர்த்துக்கு ஒரே மாதிரி, பெரிய பசங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்கு ஒரே மாதிரி. அண்ணி வந்து தீர்த்தத்துக்கு போயிட்டு வரப்போ பார்த்திங்கன்னா நான் பார்த்து வீடியோ எடுத்ததும் அண்ணி வந்து சிரிச்சுக்கிட்டே வந்தாங்க. அந்த வீடியோ தான். அடுத்த நாள் பார்த்திங்கன்னா காலையில் வெள்ளிக்கிழமை, அதாவது பொங்கல் திருவிழா ஸ்டார்டடு தான். நோன்பி வந்து இன்றைக்கி தான் ஸ்டார்ட் ஆகிருக்கு பண்டிகையே. செம்ம ஜாலியாக இருந்துச்சுங்க. காலையில் எழுந்திரிச்சது ஐயோ நோம்பிடா அப்படின்னு. நாம் சின்ன பிள்ளையாக இருக்கிறப்ப பார்த்திங்கன்னா குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு புது ட்ரெஸ் போட்டு இந்த வீதிக்கும் அந்த வீதிக்கும் நடப்போம். இந்த மாதிரி ரெண்டு பேர் வீதியில் நடந்து குழந்தைங்களாம் போகிற இப்படி தான் ஏன் நானும் போயிட்டு இருந்தேன். ஊர் அழகிங்க நயன்தாரா, திரிஷா, தமன்னாலாம் போகிறாங்க பாரு அப்படின்னு சொல்லி குழந்தைங்கள பார்த்து சிரிச்சுக்கிட்டு அப்புறம் பேசிகிட்டு இருந்தோம். அப்புறம் அம்மாலாம் பொங்க வச்சுட்டு அப்புறம் வந்து பொட்டு இதெல்லாம் வச்சுட்டு சாமி இதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்கள்லாம் போய் பசங்களுக்கெல்லாம் குளிக்க வச்சு ரெடி பண்ணி விட்டுட்டு அப்புறம் நாங்களும் என்னென்னா டக்குன்னு நாங்கள் குளிக்கல. நைட்டு வந்து கொஞ்சம் ப்ரைட்டாக இருக்கணும்ல, ஹோம் ரெமிடி தான். நான் சொன்ன மாதிரி எப்போவுமே ஹோம் ரெமிடி தான் யூஸ் பண்ணுவோம். எல்லாருமே யூஸ் பண்ணுவோம், நானும் இல்லை. அண்ணி ஏதாவது பேக் ரெடி பண்ணாங்கன்னா எங்களுக்கும் சேர்த்து ரெடி பண்ணிடுவாங்க. நாங்கள் ஏதாவது பண்ணோம்னா அண்ணிக்கும் சேர்த்து ரெடி பண்ணி வச்சுருவோம். அந்த மாதிரி எல்லாருமே சேர்ந்து தான் ஹேர் பேக்கு இந்த மாதிரி பண்ணுவோம். ஐப்ரோ வந்து அண்ணி கடையிலலாம் எடுக்க மாட்டாங்க, அண்ணிக்கும் நான் தான் எடுத்து விடுவேன். அந்த மாதிரி எல்லோரும் சேர்ந்து தான் எல்லாமே பண்ணிக்குவோம். யாருமே விட்டுட்டு ஒரு விஷயத்த பண்ண மாட்டோம். அந்த மாதிரி வந்து நானும் பாப்பா வந்து ரெடி ஆகிட்டு இருந்தோம். அண்ணி வந்து வீட்டில் இருந்தாங்க. நாங்கள் வந்து இங்கே நம்ம வீட்டுக்கு வந்ததுங்காட்டி வந்து ரெடி ஆகிட்டு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பண்டிகைக்கு ஸ்டார்ட் பண்ண கிளம்பிட்டோம். இதுதான் அவுட்ஃபிட்டு, மாமாவுடைய அவுட்ஃபிட்டு தான். பசங்க ரெண்டு பேர்த்துக்குமே வந்து ரெண்டு பேர்த்துக்கும் இதுதான். அண்ணன் பசங்களுக்கும் இந்த ட்ரெஸ் தான் ரெண்டு பேர்த்துக்கும் ஒரே மாதிரியே. அப்புறம் திருவிழானாலே இந்த பொம்மையெல்லாம் வாங்கி கொடுத்தாதாங்க அவங்களுக்கு வந்து ஆசையே தீரும். இல்லைன்னா அவ்வளோதான். உடச்சிட்டு உடச்சிட்டு கேட்டுகிட்டே இருந்தாங்க. சரி வாங்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அக்னி சட்டியெல்லாம் கொண்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ணி வந்து மாவிளக்கு எடுத்துகிட்டு வந்தாங்க. அக்கா வந்து அக்னி சட்டி எடுத்துகிட்டு வந்தாங்க. அதுதான் வீடியோ எடுத்திருந்தேன். அக்னி தீச்சட்டி வச்சுட்டு we dance ஆடுறது வந்து வீடியோ எடுத்து வச்சு எடுத்துக்கிட்டேன். அப்புறம் வந்து சரி நல்லா இருக்குல்ல இது வந்து எப்படி அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு யூடியூபராக நான் தாங்க இருக்கேன். நான் தாங்க அவங்கள வளைச்சி வளைச்சி இப்படி எடுத்தால் நல்லாயிருக்கும், இப்படி எடுத்தால் நல்லாயிருக்குன்னு வீடியோ எடுப்பேன். அவங்கெல்லாம் அவங்க எடுக்கிறதெல்லாம் நான் வீடியோ எடுக்கிறேன். ஆனால் என்னை யாருமே வீடியோ எடுக்கலைங்க. மாமாவே எடுக்கலை. அவரே அவருடைய வேலையை பார்த்துட்டு இருந்தார். சரி நெக்ஸ்ட் வருஷம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேமராமேன் கண்டிப்பாக நான் போட்டுறேன், நான் என்ன வீடியோ எடுக்க வைக்கிறேன் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் பசங்கள்லாம் வந்து டான்ஸ் ஆடினாங்க. அதெல்லாம் வீடியோ பாருங்கள், எவ்வளோ அழகாக.
டான்ஸ் ஆடிட்டு இருக்கிறதுக்கவே நல்ல மழைங்க. மழை வந்து கரண்ட்டெல்லாம் ஆஃப் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அடுத்த நாள் முளைப்பயிறு மஞ்சள் நீர் இந்த மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் வெள்ளிக்கிழமை பார்த்திங்கன்னா கரண்ட் இல்லை, நோம்பியே கூத்தும் போடல, எதுவும் போடல, கரண்ட் இல்லாமல் எதுவுமே பண்ணலை. அதனால் இந்த வருஷம் நோம்பி வந்து ரொம்ப இதாக தான் போயிடுச்சு. ரொம்ப கஷ்டமாக இருந்தது, என்னடா நோம்பி அதுக்குள்ளார தும்முன்னு முடிஞ்சிருச்சு அப்படின்ட்டு. இதுதான் நம்ம ஃபேமிலி, மாமா, நான், அண்ணி, அண்ணன் பசங்க, அப்புறம் எங்கள் பசங்க அப்படின்னு சொல்லிட்டு செம்ம ஜாலியாக இருந்துச்சு. நம்ம வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Kokisaran YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.